ஆரம்பிச்சிடலாங்களா? இப்ப மக்களாட்சி மன்னராட்சின்னு இரு வகை இருக்குது. இப்ப இந்த மன்னராட்சிங்கிறது அது முடிஞ்சிருச்சு. இப்ப மக்களாட்சி தான் நடந்துருக்கு. இந்த மக்களாட்சியில இப்ப வாழ்கின்ற மக்கள் சரியா அதை பயன்படுத்திக்கிறாங்களா?
நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பா அதை இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் உயிர் வாழ்றதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா அடிப்படை எனக்கு என்ன, அதுக்கப்புறம் சுயமரியாதை.
பெரியார்
நாங்க பெரியார் வழியில வரலன்னு சொல்லிடுறோம். அது தெளிவான நோக்கம் தான், அதுல வரலன்னு நாங்க சொல்றோம். குடிக்கு உடம்ப அழிச்சுக்கிற சாராயத்திற்கு மதுவுக்கு வந்து பாதுகாப்பான கேமரா கொடுக்குறாங்க. ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு வீடு நீங்க கட்டி கொடுத்தா கூட தமிழ் மக்கள் 8 கோடி மக்கள் இருக்கிறாங்களா? இந்த 8 கோடி மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க கண்டிப்பா முடியும். நீங்க சம்பந்தமே இல்லாம இலவச பேர் நல்ல உணவுக்கு வந்து நீங்க விவசாயத்தை பெருக்கணும். தனக்கான அடிப்படை என்னன்றதை கூட மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாததுனால அறிவு இல்லாத முதலமைச்சர்களை ஆள வைக்கிறது தான்.